ஹாய் கைஸ், இன்றைக்கி டே த்ரீ. ஃபஸ்ட்டு நம்ம காலையில் வந்த இடம் வந்து ஹாட் ஸ்ட்ரீம். இது வந்து இயற்கையாகவே இங்கே வந்து ஃபால்ஸில் வந்து ஐ மீன் சின்ன ஓடை மாதிரி இருக்குது. நல்லா த- தண்ணி நல்லா வெது வெதுன்னு இருக்குது. தண்ணியில் தான் நின்றுட்டுருக்கேன். தண்ணி ஓரளவுக்கு நியாயமான சூட்டில் தான் இருக்குது. இந்த தண்ணியை வந்து கேரி ஓவர் பண்ணி முன்னாடி ஒரு ஸ்பா மாதிரி ஒரு தொட்டி மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துலையும் குளிக்கலாம், இங்கேயும் குளிக்கலாம். இது பை நேச்சர். இது வந்து வெல்கனோ எரப்ஷனால் உருவாகி அதனால் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய மினரல்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் மணாலி ட்ரிப்பில் வந்து அந்த ஹடிம்பா டெம்பிளுக்கு பக்கத்தில் ஒரு முறை ஹாட் ஸ்ட்ரீமில் குளிச்சிருக்கேன். இதுதான் எனக்கு அடுத்த எக்ஸ்பீரியன்ஸு. தண்ணி நல்லாவே சூடு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இதை முடிச்சுட்டு அதை எடுத்து எமரால்ட் பூல்டு ஒரு இடம் பார்க்க போகிறோம். அவ்வளோதான். இதில் சுடுதண்ணில் குளிக்க போகிறேன். நான் குளிக்கிறத நீங்கள் ஏன் பார்க்க போகிறீங்க? ஸோ இதோட போதும் இன்ட்ரோ வீடியோ. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அங்கே எமரால்டு பூலில் சந்திப்போம்.